பாடல்கள் அதே மாதிரி இசையமைத்து பாடக்கூடிய என் அன்பு மச்சான் மருங்காபுரி மண்ணுக்கு சொந்தக்காரர் மணிகண்ட பிரபு.
நன்றி நன்றி
நன்றி அதான். அதே மாதிரி ரெக்கார்டிங் கேச்சில் ஞானமா வாசிக்கக்கூடிய என் தம்பி ரெட்டையாளம் காளீஸ்வரன். இங்கே சங்குலாம் ஊதுனாப்புல.
ஆமா பாத்தியா மச்சான்,
பெருமாளுக்கு ஊந்ததே சங்கு, அது யாரும் ஊத முடியாது. மருதமணி அன்னைக்கு ஊத சொன்னா பின்னாடி வச்சு ஊதுனேன் புஜு புஜுன்னு. ஆனா எங்க அண்ணே எல்லா இசைக்கரையும் வைத்திருக்கின்ற பலவாத்தி. கேவலம் அந்த நாடகத்தை பார்க்க இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. முதல்ல நாடகத்தை பார்க்க வந்து 50 ரூபாய்க்குள்ள செலவு முடிஞ்சிருவாங்க. சுக்கு காபிக்கு 10 ரூபா, ஜெயதி விடிக்கு ஒரு 10 ரூபா. அதானே இப்ப எல்லாம் ஒரு நாடகத்துக்கு வரோம்னா 500 ரூபா வேணும். வரும்போது அவனுக்கு நம்ம கவனிக்கணும். பைக் ஓடிட்டு இருந்தேன் பாரு, அந்த ஆளுக்கு கவனிக்கணும். கணேஜ் கோயில வேற போடுவேன், இடையிடையில கையில கொட்டி விடணும், அவர் உருண்டை பிடிப்பார். பெரிய பால் குழந்தை பிடிச்சி தலை பணியாரம் சொல்லிய மாதிரி. அதே மாதிரி பொம்பளையாளுக்கு என்ன வேதனைன்னா, நம்ம விரிச்ச வாயில ஊர் சக்காலத்தி மக உரம் உட்காந்துட்டாளுகளே, இவளுக்கு எந்திரிக்க சொன்னா நாளைக்கு நம்மளை காசை கசை வெட்டி போடுவாளுங்க, மண்ணை வாரி தூத்துவாளுங்க, தாலிக்கு என்ன கேட்டால் அவசராசத்துக்கு தரமாட்டாளுகளே அப்படின்னு பாவம். விரிச்ச ஒம்பளை மண்ணில் உட்காந்துருக்கும், ஓசியாட்ட ஒம்பளை ஏற்றி இப்படி உட்காந்துருப்பேன். இதுல நாளைக்கு காலையில கோடீஸ்வரன் நான் ஆகிற ஆளு எங்க அண்ணன் மைசெட்டு கவிதா கிடையாது, நாங்களும் கிடையாது. டீ கடைக்காரன் நேரம் பாலில் எத்தனை லிட்டர் தண்ணியை கலந்தியா?
ஏப்பா பால்.
ஏன்னா 10 மணிக்கு சாப்பிடும் போதே குள குளம்னு இருக்கும். 2 மணி 3 மணி ஆனால் அவன் சௌரியத்துக்கு ஓசை சட்டிக்குள்ளேயே விட்டு. அன்னைக்கெல்லாம் சுக்கு காப்பிக்காரன் ஒருத்தன் திரிவானே எங்களுக்குள்ள, மண்டை வெள்ளம் கிடைக்கலன்னு கம்மா கரம்பையை கரைக்கினேன். ஏன் கரைக்கிறேன்னு இது என்ன ஆடியன்ஸ் சரியாக போகுதுன்றேன். அவன் இங்கிலீஷ்லாம் பேசினேன். ஏன்னா நாட்டில் ஏமாறுற ஆள் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துற ஆள் இருக்கத்தே செய்வார். இந்த உலகத்திலே எல்லா பொருளுமே கலப்படம் தான், கலப்படம் இல்லாத பொருளே கிடையாது. ஆனா கலப்படம் இல்லாத ஒரே பொருள்னா நம்மளை உசுரை உண்டாக்கிய தாயினுடைய தாய்ப்பால் தான். மற்ற எல்லாமே கலப்படம் தான். அதையும் இப்ப கலந்துட்டாங்க. தாய் பெட்டில் படுத்து கிடக்கு, புருஷன் ஆவின் பாலை காய்ச்சி சுச்சு குட்டி புச்சு குட்டின்னு.
ஆஹா,
ஏன்னா நைட்டு பூரா இவன் அந்த பாலை குடிச்சு விடுறேன்.
எந்த பாலை?
ஆரோக்கியாவை ஆவினை வந்து பிள்ளைக்கு கொடுக்குறேன், அவ்வளவுதான்.
ஓ,
இதே நகைச்சுவை சிரிச்சுக்கிட்டு பொழப்ப ஓடிக்கிட்டே போகணும். இந்த 4 பேருங்க நான் அதை வாங்கிட்டு கிழக்க வந்து ஓட போறாங்க. அவங்க பால்வாடியில சத்து உண்டு நினைச்சு வந்துட்டாங்க. ஹலோ ப்ரோ, சின்னேகா பட்டாசு கடை ஒரு அணு உண்டை வச்சு விடு.
எங்க ஊர்ல அப்படித்தான் இந்த தீபாவளி டயத்துல, இந்த தீபாவளி வந்துட்டாலே எல்லாம் சரக்கு தானே. சரக்கை போட்டுக்கிட்டு நைட்டு பூரா ஒருத்தர் வெடிய வச்சுக்கிட்டே இருக்கேன், தெரியல, வெடிக்கவே இல்லை. விடிய காலம் விடியுது என்னன்னு போய் பார்த்தா கிளியாஞ்செட்டில் வச்சிருந்திருக்கேன். அந்த மாதிரி ஏய் போங்க வைக்கலாம், போய் படிக்க, நாளைக்கு போய் பள்ளிக்கூடத்துல இது எழுங்க, நல்லா படிப்பிய. அது பார்த்தா முடிஞ்சா இருக்கும். இந்த கண்ணாடி சைஸ்லாம் கீழே இருக்கும். கிருன்னு போவேன். நூறுல போய் பார்த்தா பாலத்தை உரசி புளிய மரத்துல விட்டு தம்முன்னு முட்டி அதுல 2 பேர் லவ்வர் உதட்டோட உதற கப்பி எத்து பல்லா இருக்கும் தாலி 8 தையல் போட்டு இது என்னடா போறோம்.
ஆஹா.
ஏ இது அவ்வளவு பெரிய ஜோக்கலோட நக்கல் மைத்து வச்சிருக்கிறான்டா என் தம்பி. ஆனா நீங்கள் அத்தனை பேருமே கவலை இல்லாத மனுஷன் இல்லைன்னு. யாரு கவலை இருக்காது அப்படின்னா பிறந்த குழந்தைய தவிர எல்லாத்துக்கும் கவலை தான் இருக்கு.
கண்டிப்பா.
நீங்க எல்லாம் கவலையை போக்கத்தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க. முதல் உங்கள் அத்தனை பேர் காலத்தொட்டு கும்பிடணும், குறுக்கு பையனும் இங்க இருந்தே கும்பிடுறேன். எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம். வைங்களோ அதெல்லாம் வைக்க மாட்டேன்.
ஓஹோ.
நீங்க மற்ற நாடகம் மாதிரி என்னை உள்ள போ, வள்ளி வர சொல்லு, டான்ஸை வர சொல்லு சொல்லுன்னா திரும்ப திரும்ப நான் தான் வருவேன். கன்றிட்டு மாதிரியே டிக்கெட் எடுத்தாச்சா, டிக்கெட் எடுத்தாச்சா, டிக்கெட் எடுத்தாச்சா, பின்னாடி சீட்டு வாங்கியாச்சா, சீட்டு வாங்கியாச்சா, நான் தான் வருவேன். அதுக்கு மேல வர சொன்னா என் வேன் டிரைவர் வருவேன். அவன் ஏற்கனவே இப்படி படுத்து கிடப்பேன். ஒரு சூத்து ஊத்தி ஒருத்தன் கிடக்கேன் உள்ள மருதமணி. அவர் இப்பயே வாம பண்றேன், சீனிக்கல்ல வச்சு வாம பண்றேன்.
சீனி கலாச்சா.
சரி அவன் தான் அப்படின்னா இன்னொருத்தன் இருக்கேன் என் தம்பி உட்காந்து எச்சப்பு மாதிரி திரையத்தூர் கார்த்திக் ராஜா.
ஆஹா.
அன்னைக்கு கார்த்திக் ராஜா படுத்து கிடந்தேன், 2 பயில விளையாண்டவங்க 2 ரூபா காசை காணான்.
ஏன்?
என்னன்னு கிளச்சி தேடி பார்த்தா அவன் தொப்புளுக்குள்ள விழுந்து கிடக்கு.
அது சரி.
அப்புறம் திருப்புளி வச்சு மெம்பி
ஆஹா.
ஒரு சாங் பாடுவோமா?
ஓட்டுங்கிறேன்.
உண்மையிலேயே இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் எங்க அண்ணனுக்கு தான் நன்றி சொல்லணும். சினேகா பட்டாசு கடை மற்றும் கவிதா ஆடியோஸ் கூகுடி, எங்க அண்ணனுக்கு தான் ரொம்ப நன்றி. ஏன்னா ஒரு தலை சிறந்த ஆபரேட்டரும் ஓனரையும் இங்கே தான் பார்க்குறேன். சூப்பர் கைதட்ட முடியல மனுஷுங்க, கண்ணாடி உடஞ்சி போகும், 35 ரூபா போயிடும்.
அட இங்க கொடுக்க வேண்டியதானே.
எங்க அண்ணன் ஏய் நம்ம என்னப்பா நாடக நடிகரை மைண்ட்ல வச்சிருக்கான், யார் யார் என்ன பாடுவா, எத்தனை மணிக்கு 13 பேரை வேலைக்கு வச்சிருந்தேன். திருடானையிலிருந்து காளையார் கோயிலுக்கு போற ரோட்டுல மெயின்ல நல்ல இடம் விலைக்கு போகுதுன்னு 50 ஏக்கரை 12 வருஷமா விற்காம போட்டு வச்சிருந்தேன். ஒருவேளை இடம் கை கொடுக்காட்டா நகை வருஷத்துக்கு வருஷத்துக்கு 10,000 ஏறுதுன்னு 300 ரூபாய் நகை எடுத்து வச்சிருந்தேன். ஒரு பைசா 2 பைசா வட்டிக்கு விட்டா என்னைக்கு பணக்காரன் ஆகிறதுன்னு மதுரையில 100க்கு 10 பைசான சீசின்னு அலைகிறாங்கன்னு சொந்தக்காரன் சொன்னான்னு அவங்கிட்ட 1.25 கோடியை விட்டிருந்தேன்.
ஐபோன் செல்லு 2.25 லட்சத்துக்கு வாங்கி வச்சிருந்தேன். 60 லட்சத்துக்கு காரு வச்சிருந்தேன். இவ்வளவு பணம் சேர்த்துட்டா நமக்கு பாதுகாப்பு வேணும்னு 15 பேரை காலையிலையும் சாயந்தரையும் தண்ணியை ஊத்தி ரெவடி காடா வச்சிருந்தேன். சரி மண்டை காயுதை வேற என்ன செய்வோம்னு அறந்தாங்கில 2 பொம்பளைய வச்சிருந்தேன்.
சூப்பரு.
அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாடு மரல்ல நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. குடிதான் வேணாமப்பா, குடும்பம் கட்டு போகுமப்போ. நாகூர் அலிபாபாய்.